தீபமலையார் செய்திகள் வாசிப்பது நிர்மலா. கார்த்திகை தீபத் திருவிழாவில் பக்தர்கள் தரிசனம் செய்ய பண்ணையில் வளர்க்கப்பட்டு வரும் ராஜேஸ்வரி மாட்டுப் பண்ணை கடந்த இருபது ஆண்டுகளாக திருவண்ணாமலை பெரும்பாக்கம் ரோட்டில் திருப்பதி பாலாஜி வெங்கடேசன் என்பவர் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் இரண்டரை வருடங்களுக்கு முன்புதான் பண்ணையில் வளர்க்கப்பட்ட மாடு ஒரு காளை கன்று ஈன்றது. இரண்டரை வருடங்களாக வளர்க்கப்பட்ட நிலையில் அழகிய நந்தி பகவான் போல் உள்ளதால் நந்தி மாடு என்று அழைக்கப்பட்டு அந்த கன்று ஈன்றதிலிருந்து அவருக்கு ஏறுமுகமாகவே உள்ளது என்று கூறினார். இந்த அழகிய நந்தி காளை மாடு திருவண்ணாமலை தீபத் திருவிழாவில் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக நந்தி முகம் கொண்ட அழகிய காளை ஒன்று மாட்டுப் பண்ணையில் வளர்க்கப்பட்டு வருகிறது. திருவண்ணாமலை பெரும்பாக்கம் ரோட்டில் உள்ளது ராஜராஜேஸ்வரி மாட்டுப்பண்ணை. இங்கு நூற்றி பத்து மாடுகள் வளர்க்கப்பட்டு வருகிறது. இதில் காங்கேயன் காளை, ஜல்லிக்கட்டு காளை உட்பட எழுபது காளை மாடுகள் உள்ளன. அதில் நந்தி காளை அனைவரையும் கவர்ந்து வருகிறது. நந்தி முகத்தோடு இருக்கும் இந்த காளையை அப்பகுதி மக்கள் பூஜை செய்து வழிபட்டு வருகின்றனர். முகம், கொம்பு, அழகிய திமில் போன்ற பகுதி ஆகியவற்றில் மஞ்சள் குங்குமம் வைத்து தீபாராதனை காட்டுகின்றனர். இது குறித்து அந்த பண்ணையின் உரிமையாளர் திருப்பதி பாலாஜி வெங்கடேசன் கூறுகையில், நந்தி ரகத்தை சேர்ந்த இந்த காளைக்கு இரண்டரை வயதாகிறது. இந்த பண்ணையிலேயே பிறந்து வளர்ந்து வரும் இக்காளை இரண்டே கால் அடி உயரம் உடையதாகும். நோய் நொடி பிரச்சனைகள் தீர, திருமணம் நடக்க, பிள்ளை வரம் கிடைக்க நந்தி பூஜை முக்கியமானதாகும். சிவபெருமானின் அருள் கிடைக்க வேண்டும் என்றால் முதலில் நந்தியை வணங்க வேண்டும். பிரதோஷ பூஜையில் முதல் பூஜை நந்திக்குத்தான். எனவே வருகிற தீப திருவிழாவிற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு இந்த நந்தி காளை ஆசி வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. கிரிவலப்பாதையில் சிங்கமுக தீர்த்த குளம் எதிரில் உள்ள இந்த இடத்தில் இந்த நந்தி மாடு பொதுமக்களின் தரிசனத்திற்கு நிறுத்தப்படும் என்று கூறினார். இதில் பொதுமக்கள் அனைவரும் வந்து நந்தி முகம் கொண்ட காளையினை வழங்கி சென்றால் நல்லது நடக்கும். இதற்கு தரிசனத்திற்கான கட்டணம் எதுவும் இல்லை. பக்தர்களின் சேவைக்காக இலவசமாக தரிசனம் செய்யலாம் என்று அண்ணாமலையார் கோவிலில் உள்ள நந்தி செல்வது போல கிரிவலம் செல்லும் பக்தர்கள் தாங்கள் கோரிக்கையினை வைத்து இந்த நந்தியும் காளை மாட்டை வணங்கி சென்றால் நல்லதே நடக்கும் என்று கூறி நந்தி காளைக்கு உணவாக தேங்காய் பழம் ஆகியவற்றை கொடுத்து நந்தியின் ஆசியை பெறலாம் என்று கூறினார்.
ராஜராஜேஸ்வரி பண்ணை கிரிவல ரோட்டில் வச்சுருக்குங்க. அந்த பண்ணையில் வந்து காங்கேய மாடு, நாட்டு மாடுகள், எச்சப்பு மாடெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. காங்கேய மாடு, நாட்டு மாடுகள் நூறுக்கும் மேற்பட்ட மாடுகள் வளர்த்துட்ருக்கோம். அதில் எண்பது காளைகள் இருக்குது, முப்பது பசுக்கள் இருக்குது. அந்த மாட்டில் இது ஒன்று பிறந்தது, நந்தின்னு இது ஒரு மாடு பிறந்தது. இது பிறந்து ரெண்டரை வருஷம் ஆகுதுங்க. இதை வந்து இப்போ வந்து இவ்வளோ நாள் வந்து பூஜை பண்ணலாம் நான் நிப்பாட்டி வச்சுருந்தோம். இப்போ வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே காலையில் பூஜை பண்ணிவிடுவோம். ஈவினிங்கில் வந்து அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்குள்ளே பூஜை பண்ணிட்டோம். இந்த இதை பூஜை பண்ணி இது பண்ணால் நந்தி அண்ணாமலையாருக்கு நந்திக்கு ஈவனாக இது இந்த பூஜை பண்ணால் எல்லா குடும்ப பிரச்சனை கஷ்டங்களும் தீர்ந்துடும். வரும்போது தேங்காய் பழம் அதுக்கு தேவையான பூஜை பொருட்களை எடுத்துன்னு வந்து பக்தர்களை இலவசமாக தரிசித்து பண்ணலாம், எந்த கட்டணமும் இல்லாத. அப்புறம் வந்து பிரதோஷ நாளைகளில் வந்து ரொம்ப சிறப்பான பூஜை நடக்கும். இதுக்கு வந்து
இப்போ இவர் கூட இவருடைய தாய் இவர் இவர் அதுக்கப்புறம் என்ன இது பண்ணியிருக்காரு, கன்று என்ன இஞ்சி அதனால
ஆ ஒரு கன்று வந்து ஈன்றிருக்கார். இவர் வந்து குட்டி போட்டிருக்காரு.
என்ன இது என்ன ஊர்லேருந்து என்ன சொல்ல முடியுமா?
இல்லை, இங்கேயே பிறந்தது, திருவண்ணாமலையிலே நேச்சுரலாக பிறந்தது, திருவண்ணாமலையே பிறந்தது. ராஜ.